அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி ரொம்பவே டேஸ்டியான ஹெல்த்தியான ஒரு பாயச ரெசிபி தான் செய்ய போகிறோம். இது சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் விரும்பி சாப்பிடக்கூடியது தான். ஒரு கேரட்டு ஒரு பீட்ரூட் மட்டும் போதும் இந்த ரெசிபி செய்கிறதுக்கு. கேரட்டை லைட்டாக தோல் சீவிட்டு இந்த மாதிரி துருவி எடுத்துக்கோங்க. இந்த பாயச ரெசிபியை ஒரே ஒரு தடவை மட்டும் உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு செஞ்சு கொடுங்க. வீட்டில் இருக்க அத்தனை பேரும் உங்கள் சமையலுக்கு அடிமையாயிருவாங்க. இப்போ நம்ம கேரட் துருவி எடுத்தாச்சு. இதே போல் இந்த பீட்ரூட்டில் அரை பீட்ரூட் எடுத்துக்கிட்டால் போதும். ஏன்னா கேரட்டும் பீட்ரூட்டும் நல்லா ஈக்குவல் ரேஷியோவில் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இந்த பாயசம் செய்கிறதுக்கு ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கலாம். நெய் இல்லாதவங்க வாசனை இல்லாத சமையல் எண்ணெய் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம துருவி வச்சுருக்க கேரட்டையும் பீட்ரூட்டையும் எடுத்து ஆட் பண்ணிக்கலாங்க. இந்த நெய்யில் பார்த்திங்கன்னா இந்த கேரட்டும் பீட்ரூட்டும் நல்லா வணங்கி வரணும். நம்ம வீட்டில் இருக்க குழந்தைங்க கேரட்டு பீட்ரூட்டு சாப்பிட மாட்டேங்கிறாங்க அப்படின்னா நீங்கள் இந்த ரெசிபி செஞ்சு கொடுத்தீங்கன்னா இந்த பாயசம் இனிமேல் உங்கள்கிட்ட கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அம்மா எனக்கு கேரட் பீட்ரூட் போட்டு ஒரு பாயசம் செஞ்சு கொடுத்தீங்கல்ல, அது செஞ்சு கொடுங்கன்னு கேட்டு வாங்கி சாப்பிட்ற அளவுக்கு அந்த அளவுக்கு பயங்கர டேஸ்ட்டாக இருக்குங்க. ரியலாக நான் ஃபீல் பண்ணி இதை சொல்கிறேங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கேரட்டும் பீட்ரூட்டும் வணங்கும் போதே அப்படியே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா? இப்போ நம்ம இது கூடயே ஒரு கைப்பிடி அளவுக்கு வீட்டில் இருக்க சேமியாவே நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. இந்த சேமியாவும் கேரட்டு பீட்ரூட்டோட ஒரு நிமிஷம் வணங்கினா போதுங்க, ரொம்ப நேரம் வணங்க தேவையில்லை. இப்போ நம்ம பால் ஆட் பண்ணிக்கலாங்க. பால் வந்து அளவு கிடையாதுங்க, இதோட டேஸ்ட்டுக்காக மட்டும்தான் ஆட் பண்ணுறோம். அதனால் நீங்கள் ஒரு டம்ளர் ரெண்டு டம்ளர் அந்த மாதிரி கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் இது கூடவே ரெண்டு டம்ளர் வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கிறேங்க. ஏன்னா அந்த காய் வந்து நல்லா பூ மாதிரி வெந்து வரணும், அதுக்காக பால் மட்டும் பத்தாது, கூடயே தண்ணியை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா பூ மாதிரி வேகட்டங்க. வெந்து விடும்போது இந்த மாதிரி கொஞ்சம் கரண்டியை வச்சு கிண்டி விடுங்க. கரண்டியை வச்சு கிண்டி விட்டு நல்லா வெந்துருச்சான்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ அருமையாக இருக்குது பார்த்தீங்களா? இது கூடயே நம்ம ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை ஆட் பண்ணிக்கிறோங்க. சர்க்கரை வந்து முடிஞ்ச வரைக்கும் நாட்டு சர்க்கரை இருந்ததுன்னா இன்னும் டேஸ்ட்டாகவே இருக்குங்க. இந்த சர்க்கரையெல்லாம் நல்லா கரைஞ்சி வரட்டும், நல்லா கிண்டி விடுங்க. எப்போ பாயசம் வச்சாலும் இந்த மாதிரி ஒரு தடவை பாயசம் வச்சு பாருங்கள். யாருமே சொல்லாத ரகசியம், யாருமே செஞ்சு பார்த்ததில்லைங்க. இந்த மாதிரி ஒரே ஒரு தடவை மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ அற்புதமாக இருக்குதுங்க. இப்போ சர்க்கரையெல்லாம் ஓரளவுக்கு நல்லா கரைஞ்சி வந்துருச்சுங்க. இப்போ நம்ம முந்திரி திராட்சை எல்லாம் வறுத்து எடுத்துக்கலாம். உங்கள் வீட்டில் என்ன நட்ஸ் இருக்கோ அதை ஆட் பண்ணிக்கோங்க, ஆப்ஷனல் தான். ஒரு ஸ்பூன் நெய் விட்டு நான் முந்திரி மட்டும் ஆட் பண்ணிக்கிறேங்க. நல்லா வறுத்து விட்டு ரெடி பண்ணி வச்சுருக்க பாயசத்தில் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. நீங்கள் நட்ஸ் பார்த்திங்கன்னா பாதாம், முந்திரி, திராட்சை, பிஸ்தா பருப்பு இந்த மாதிரி நிறையா கூட ஆட் பண்ணிக்கலாங்க.
அதோட டேஸ்ட் வந்து இன்னும் அதிகமாக இருக்கும். இப்போ நம்ம பாயசத்தில் ஆட் பண்ணிக்கலாம். நட்ஸ் ஆட் பண்ண உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு கிண்டு கிண்டிட்டு அப்படியே நீங்கள் சர்விங் கிளாஸில் சர்வ் பண்ணலாங்க. இப்படி ஒரு பாயசத்தை நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு கொடுத்துட்டு பாருங்கள். என்ன பாயசம்னு கெஸ் பண்ணுங்கன்னு கேட்டு பாருங்கள். யாருனாலையும் கண்டே பிடிக்க முடியாதுங்க இது கேரட் பீட்ரூட் பாயசம் தான் அப்படின்னு. ஒரே ஒரு முறை மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட டேஸ்ட்டே வேறு லெவல், வார்த்தையாலே சொல்ல முடியலங்க, அவ்வளோ டேஸ்ட்டு இந்த பாயசம். என்னங்க யாருமே சொல்லாத ரகசியத்தை நான் சொல்லி கொடுத்துருக்கேன். நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஒரு கமெண்ட் பண்ணிவிட்டு லைக் பண்ணுறீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்க. ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், தயவு செஞ்சு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். And then bye from chef Pugazh.